தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் விதாஇ வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தாஇ அய்யுஹல் மப்ஊஸு ஃபீனா ஜிஅத பில் அம்ரில் முத்தாஇ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, மனிதனுக்கு மறதி என்று ஒரு பெயர் உண்டு. மனிதன் என்று சொன்னாலே, இன்சான் என்று சொன்னாலே அதற்குண்டான அர்த்தங்களிலே மறதியாளன், மறதி என்ற பெயரும் அவனுக்கு உண்டு. அரபியிலே பிள பிரபலமான ஒரு வழக்கு சொல்லியிருக்கிறது, அவ்வலுன் நாசி அவ்வலு நாசின், மனிதர்களில் ஆரம்பமானவர் மறதியிலும் ஆரம்பமானவர். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்த அல்லாஹு தாலா சொர்க்கத்தினுடைய இந்த குறிப்பிட்ட கனியை மாத்திரம் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன பொழுது அல்லாஹ் அருள்முறையிலே சொல்கிறான், ஃப நசிய, மறந்து சாப்பிட்டாங்கன்னு சொல்கிறான். ஃப நசிய, மறந்துட்டாங்கன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அதனாலும் அதேபோல் அல்லாஹு தாலா மனித உலகத்தை படைத்த பொழுது அந்த ஆன்மாவின் உலகத்தில் அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு மக்களை காண்பித்து கொடுத்தான். அப்பொழுது அதில் ஒரு ஆளை பார்த்தாங்க, இது யாருன்னு கேட்டாங்க. இவனுக்கு தாவூத், உங்களுடைய மகனார் தாவூத் அலைஹிஸ்ஸலாம்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வயசு எத்தனைன்னு கேட்குறாங்க அல்லாட்ட. அறுபது வயசுன்னு அல்லாஹ் சொன்னான். ஆயிரம் வருஷத்திற்கு மேல் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தன்னுடைய வயதை நினைத்து பார்த்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வெறும் அறுபது வருஷம்தானா, ரப்பே இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடு, என்னுடைய ஆயுளில் வேணாலும் கொஞ்சம் எடுத்து சேர்த்து கொடுன்னு சொல்லிட்டாங்க. முதல் முதலாக ஆயுளை தானம் செய்தவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா நாற்பதை சேர்த்து கொடுத்து நூறு ஆக்குனான் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு. அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரூஹை வாங்குவதற்காக மலக்குல் மௌத் வந்த பொழுது அவங்க கேட்டாங்களாம், என்ன சீக்கிரம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நாள் பாக்கி இருக்குதுன்னு கேட்டாங்களாம். இல்லை இல்லை, நீங்கள் உங்களுடைய ஆயுளிலிருந்து உங்களுடைய மகனார் தாவூதுக்கு அன்பளிப்பு கொடுத்ததை ஞாபகப்படுத்தினார்கள். அப்படியா, அப்படி ஒன்றும் ஞாபகம் இல்லையேன்னு சொன்னாங்களாம். மறந்தார்கள். அதற்கு பிறகுதான் உலகத்தில் எழுத்தும் சாட்சிகளும் வந்தது என்று Hadhees இல் இருக்கிறார். அதனால் மனிதர்களில் ஆரம்பமானவர் மறதியிலும் ஆரம்பமானவர். சில விஷயங்களை மறக்கலாம், சில விஷயங்களை மறக்கலாம். வாழ்க்கையில் ஏதாவது துன்பங்கள், சிரமங்கள், அல்லாஹ் அதை விட்டும் பாதுகாக்க வேண்டும். அது மாதிரி உள்ள காரியங்கள் இருக்குது. அது அப்படி ஞாபகத்தில் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னால் அடுத்த காரியங்களை செய்ய இயலாது. அதனால் மறதி அல்லாஹு தாலா அதுக்காக வேண்டி படைத்திருக்கிறான். ஆனால் பொதுவாக சில காரியங்களை மறக்கலான்னு சொன்னாலும் பொதுவான காரியங்களை மறக்கக்கூடாது. அதற்கு செய்தனா லுக்மானுல் ஹக்கீம் சொல்லுவாங்க, ரெண்டு விஷயத்தை மறந்துடாதீங்க, ரெண்டு விஷயத்தை மறந்துடுங்கன்னு சொல்லுவாங்க.
அல்லாஹுவை எப்பொழுதும் மறந்து விடாதீர்கள். அல்லாஹுவை திக்ர் செய்வதை, அவனுடைய அருள் உபகாரங்களை, ரப்பினுடைய கண்ணியத்தை என்றைக்கும் மறந்துடாதீங்க. வலா தக்கூனு கல்லதீன நசுல்லாஹ ஃப அன்சாஹும் அன்ஃபுஸஹும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை மறந்தவர்களாக நீங்கள் ஆயிராதீங்க. அல்லாஹ் மறக்கிறது இல்லை, உங்களை மறந்துட்டீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வை நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களை மறந்துடுவான், கியாமத்து நாளையில் நஷ்டப்பட்டு விடுவோம். எனவே ரப்பை மறந்து விடாது. அது மாதிரி இந்த உலகத்தில் உபகாரம் செய்தவர்களை மறந்து விடக்கூடாது. உபகாரிகள் எல்லாம் பெரிய உபகாரி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். நம்முடைய அவயவங்களை நமக்கு எதிராக சாட்சி சொல்லும் நாளில், நம்முடைய எந்த காரியமும் பலனளிக்காத நாளில் நமக்கு ஷஃபாஅத்து செய்யக்கூடிய மகத்தான மிகப்பெரிய உபகாரி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் அவர்களையும் நம்முடைய கவனத்தில் நினைவில் எப்பொழுதும் வைத்துக்கொண்டு அதிகம் ஸலவாத் ஓதுவதும் அவருடைய அந்தஸ்திற்காக துஆ செய்வதும் நமக்கு அவசியம். அதே போல் உலகத்தில் யார் உபகாரம் செய்தாலும் சரி, அவங்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அவர்களுக்காக நாம் பதில் உபகாரமோ அல்லது துஆவோ செய்ய வேண்டும். அதற்கு உதாரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், எனக்கு இந்த உலகத்தில் ஒரு சின்ன உபகாரம் யாரும் செய்திருந்தாலும் நான் அதற்கு பகரம் செய்யாமல் விட்டதே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் என்னுடைய அருமையான நண்பர் ஹதரத் சித்திகுல் அக்பரை தவிரன்னு சொன்னாங்க. அவங்க செய்த உபகாரங்களுக்கு என்னால் பதில் உபகாரம் செய்ய முடியல, என் ரப்புட்ட நான் ஒப்படைச்சிட்டேன்னு சொன்னாங்க. அதனால் நன்றி மறப்பது நன்றன்றுங்கிறாங்க இல்லையா, அந்த உபகாரிகளையும் நாம் மறக்கக்கூடாது. அவங்களுக்காக துவா செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தையும் நம்மிடத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, ஹதரத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜெயிலில் இருந்தாங்க. ஜெயிலில் இருக்கும் பொழுது கூட ஒரு கைதி இருந்தார். அவர் ஒரு கனவு கண்டார். அந்த கனவுக்கு விளக்கத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்கள் சீக்கிரமாக அங்கேருந்து போயிடுவீங்க, ஒரு பெரிய அரசத்தை வேலை பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி போகும் பொழுது சொல்லுங்க, இங்கே ஒரு ஆள் இருக்கிறார் உள்ள, நல்ல மனுஷன் அப்படின்னு அவர்கிட்ட போய் ஞாபகப்படுத்துங்கன்னு சொன்னாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவர் மறந்துட்டார். அவர் அங்கே போய் சொல்கிறதுக்கு மறந்துட்டார். பின்னால் தான் அரசர் ஒரு கனவு கண்டார். அந்த கனவுக்கான விளக்கத்தை தேடி திரியும் பொழுது தான் இந்த கைதிக்கு ஞாபகம் வருது, ஆகா, நாம் சிறையில் இருந்த பொழுது அங்கே நாம் ஒருவர்களை சந்தித்தோமே, கனவுக்கு சிறந்த விளக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே அதனுடைய அனுபவம் கிடைத்தது என்று சொல்லி மன்னற்றை சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆள் ஜெயிலில் இருக்கிறாங்க, அவர் கனவுக்கு நல்ல விளக்கம் சொல்லுவாருன்னு சொன்ன உடனே உங்களை கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. யூசுப் வரமாட்டேன்ட்டாங்க. எதுக்காக என்னை உள்ளே வச்சு, அது காரணம் தெரியும், நான் குற்றமற்றவன் என்பது நிரூபிக்கப்பட்டால் தான் வெளியில் வருவேன் நான். அதுக்கு பிறகு அவங்களுடைய காரியங்களை எல்லாம் விசாரித்த மன்னர் குற்றமற்றவர்கள் தான் என்று நிரூபணமான பொழுது கண்ணியத்துடன் வெளியில் வந்தார். அப்போ அவங்க மறந்தது கூட ஒரு வகையில் நல்லதாயிடுச்சு. மறந்தால் கூட அவங்க கைதியாகத்தான் வருவார்கள். ஆனால் இப்பொழுது அவர் மறந்த காரணத்தினால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்ணியத்தோடும் நிரபராதி என்ற ஒரு நிலையிலையும் வெளியே வந்ததை Quran ஷரீஃப் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, மறக்கக்கூடாத விஷயம் ரெண்டுன்னு சொல்லுவாங்க லுக்மானுல் ஹக்கீம். ஒன்று, ரப்பை மறக்கக்கூடாது. எந்த நேரத்திலும் அல்லாஹுடைய நினைவோடு நினைவோடு அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்று ரப்பினுடைய அந்த நினைவோடு நம்முடைய காலங்களை ஆக்கிக் கொள்வது அடிப்படையானது. இன்னொன்று, ஒரு மௌத்தை, அதையும் மறக்கக்கூடாது, மௌத்தையும் மறக்கக்கூடாது. எந்த நேரத்தில் யாருக்கு எப்படி எந்த நிலையில் வருங்கிறது தெரியாது. நம்ம கண் முன்னால் பார்க்குறோம், சிறு வயது பிள்ளைகள், வயதெல்லாம் ஒரு கணக்காக இன்றைய காலகட்டத்தில் வயது ஒரு கணக்கு இல்லை, நோய் ஒரு கணக்கு இல்லை, நோயாளியாக காலமெல்லாம் படுத்துக்கொண்டு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காரணமும் தெரியல, திடீர்னு மூத்தாகிறாருன்னு பார்க்குறோம். அதனால் எந்த நேரத்திலும் வரலாம் என்று சொல்லும் பொழுது ரப்பினுடைய நினைவோடும் நல்லவர்களாகவும் நம்முடைய வாழ்க்கையில் என்றென்று நாம் இருந்தோம்னு சொன்னால் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அருமையானவர்களே. அதனால் மறக்கக்கூடாதது அல்லாஹுவையும், அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிஞ்சு தான் ஆகணும், யாரும் அதற்கு தப்பித்தவர்கள் இல்லை என்ற அந்த மௌத்தினுடைய நினைவு இருக்கிறதே நம்மை நல்லவர்களாக ஆக்கும், நம்மை பண்புள்ளவர்களாக ஆக்கும், நம்முடைய வாழ்க்கை சீராக்குவதற்கு அது காரணம். அது மாதிரி மறந்தன ரெண்டு விஷயத்தையும் சொல்கிறாங்க லுக்மானுல் ஹக்கீம். நீங்கள் பிறருக்கு செய்த உபகாரத்தை மறந்து விடுங்கள், அதை நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு ஆளுக்கு உபகாரம் செய்தீங்கன்னா அல்லாஹ் தந்தான், மினல்லா இலல்லா, ரப்பிடத்திலிருந்து ரப்புக்காக கொடுத்தோம், அவ்வளவுதான். அதுதானே தவிர அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது இருக்குதே, அது அகம்பாவத்தை உண்டாக்கும், அது ரப்பினுடைய நியாமத்துகளை மறக்கடிக்க செய்யும் என்றெல்லாம் விளக்கம் சொல்கிறாங்க. அது மினல்லா, ரப்பிடத்திலிருந்து வந்தது, இலல்லா, அல்லாவுக்காக போனது எந்த ஒரு நிலையில் அதை ஆக்க வேண்டுமே தவிர உபகாரங்களை செய்துவிட்ட காரியங்களை எல்லாம் நினைத்து கொண்டே இருக்கக்கூடாது. அது மாதிரி பிறர் ஏதாவது கெடுதல் செய்தாலும் அதை மறந்துவிட வேண்டும், மன்னித்து விட வேண்டும். அதையும் பெருசு நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. மனிதர்கள் தானே, தவறு செய்பவர்கள் தானே, அதனால் நாம் அதை மறந்துவிட வேண்டும் என்று லுக்மானுல் ஹக்கீம் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான வழிகளை சொல்லித் தருகிறார். நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கான வழிகளை. அருமையானவர்களே, Quran ஷரீஃப் இன்னொரு மறதியினுடைய வரலாறை சொல்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குருவை தேடி அல்லாஹுவின் உத்தரவின் பேரில் போய் கொண்டிருந்தாங்க. அல்லாஹு தஆலா ஒரு மீன் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னான். குறிப்பிட்டு அந்த மீனை எடுத்துகிட்டு போனாங்க. அந்த மீன் எந்த இடத்தில் துள்ளி குதிக்கிறதோ, Quran இலே வரக்கூடிய செய்தி, அந்த இடத்துல தான் அந்த குருநாதர் இருப்பாருன்னு சொல்லி அல்லாஹு தஆலா சொல்லி அனுப்பினான். இங்கேருந்து அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய துணையோடு போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு இடத்துல ஓய்வு எடுத்தாங்க, அங்கே குதிச்சிருச்சு. அது மீன் உயிராகி அது கீழே குதிச்சிருச்சு. ஆனால் அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓய்வு எடுத்தார்கள். கூட இருந்தாலும் சொல்ல மறந்துட்டார். அதுக்கு பிறகு போயிட்டாங்க. போய் பிறகு பார்த்தா அதுக்கு பிறகு ரெண்டாவது பசிக்குதுங்க மீன் எடுங்கன்னு சொன்னா தான் அது குதிச்சிருச்சேன்னு சொன்னாங்க. அது ஒரு இடத்துல அப்படியா, திருப்பி அந்த இடம் தானே நம்ம தேடி வந்த இடம், போவோம்னு சொல்லி திருப்பி வந்தாங்க. அங்கே நின்றார்கள் ஹதரத் சையதுனா ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் என்று Quran ஒரு வரலாறை சொல்லும். பல்வேறு பாடங்கள் உள்ள வரலாறு அது. மனிதனுக்குண்டான ஹிதாயத்தை தருவதும் அவனை சீரான வழியில் ஆக்குவதற்குண்டான வழிகாட்டுதலும் ரப்பின் புறத்திலிருந்து தான். நம்முடைய சக்தி, நம்முடைய முயற்சி, நம்மை கொண்டு மாத்திரம் அது ஆகக்கூடியது அல்ல என்பதை அல்லாஹு தாலா அதன் வழியாக உணர்த்தி காட்டுகிறான் என்று சொல்வார். அருமையானவர்களே, அதனாலே வாழ்க்கையிலே ரப்பு தொடர்பான காரியங்களை, நல்ல விஷயங்களை, பிறர் செய்த உபகாரங்களை, அது பொதுவாக உபகாரிகளை மறக்கக்கூடாது. ஆனால் வாழ்க்கையில் சில சோதனைகளை, பிறர் நமக்கு செய்த துன்பங்களை, ஏதாவது கஷ்டங்களை, நாம் பிறருக்கு செய்த உபகாரங்கள், இது போன்றவற்றை எல்லாம் மறந்துவிட வேண்டும் என்று லுக்மானுல் ஹக்கீம் நமக்கு சொல்லி காண்பிப்பார். அல்லாஹு தாலா எந்த காரியங்களை மறக்கக்கூடாதோ அதை நினைவில் கொண்டு அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்யக்கூடிய, நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நல்லவர்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹான.